நம் தேசத்தின் முதுகெலும்புகள். வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வள்ளலாராகவே வாழ்கிறான் விவசாயி. ஆறுகள் எல்லாம் ஆறுதல் சொல்லக்கூட இயலாமல் வறண்டு கிடக்கிறது. உழவே கதி என்றவனுக்கோ உரிமைகளின் களவே நீதியாகிறதிங்கே. விதைத்தவன் உறங்கினாலும் விதைகள் உறங்காதென்றனர் அன்று. இன்றோ விதைகள் உறங்கியதால் விவசாயியும் உறங்குவதே இல்லை. முளைத்து நிற்க வேண்டிய விதைகள் இளைத்து நிற்பதால் விவசாயிகளும் இளைத்தே விட்டனர். எப்போது புரியும் இவர்களுக்கு இந்த தேசத்தின் முதுகெலும்பே விவசாயிகள்தான் என்று? விளைநிலங்கள் எல்லாம் விளைநிலங்களாக்கப்பட்ட நிலையில் வாழ வழியில்லாமல் வலியோடு வாழ்க்கையை முடித்து கொண்டிருக்கிறார்கள் எமது விவசாயிகள். மண்ணில் விதையை விதைப்பவர்கள் அந்த விதையோடு சேர்ந்து தாங்களும் மண்ணிற்குள் விதைக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். சாகுபடி செய்த விவசாயிகளை சாகும்படி செய்வதில்தான் சாதனை படைத்துள்ளோம் நாம் நவீன இந்தியாவில். சேரும் பூமிதான் என்றறியவில்லை என்றால் சோற்றுக்கு வழியின்றி நிற்கும் நிலை வரலாம். விவசாயம் காப்போம். கவிதை ஆக்கமும் வாசிப்பும் கவிஞர் சசிகலா திருமால். இது உங்கள் அபிமான yazh isaiyal channel. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.